Welcome to Kishore Academy. இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் தொகுத்தறி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டிற்கான கொஸ்டினில் உள்ள ஒன் வேர்டு ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். பகுதி ஒன்று, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேயா மாடம் எனப்படுவது சாந்தினால் பூசப்படுவது. வேயா மாடம் எனப்படுவது சாந்தினால் பூசப்படுவது. தொல்காப்பியம் கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. முன்னீர். ஏடெடுத்தேன் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டே. டேனா என்னது? இட்டு ப்ளஸ் ஏ தான் சேர்ந்து நமக்கு டே கிடைக்கும். ஏடு ப்ளஸ் எடுத்தேன். ஏடு ப்ளஸ் எடுத்தேன். எவன் ப்ளஸ் ஒருவன் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எவன் ப்ளஸ் ஒருவன். இன் ப்ளஸ் ஓ நோ. ஸோ எவன் ஒருவன், நோ. இன் ப்ளஸ் ஓ நோ, எவன் ஒருவன். நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டு. நாற்பத்தி இரண்டு. அடுத்து கோடிட்ட இடம். கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது நங்கூரம். உங்களுக்கே தெரியும் நங்கூரம். ந இங் கூரம். ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது? கல்வி. கல்வி தான் எப்பொழுதுமே நிலையான செல்வம், அழியாத செல்வம். மிளகாய் வற்றலின் டேஸ் தும்மலை வரவழைக்கும். மிளகாய் வற்றலின் நெடி, அதோட ஸ்மெல் சொல்லுவாங்கல்ல, வாசனை, அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா நெடி. நெடினா என்னென்னா அதை நம்மளால் ஏற பரியாகுமே என்னும் தொடரில் பரி என்பதன் பொருள் குதிரை. பரினா என்னது? குதிரை. மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் டேஸ் மீது பொறித்து பாதுகாத்தனர். அந்த காலத்தில் எதில் பாதுகாத்தாங்கன்னா செப்பேடு. அந்த காலத்தில் பேப்பர் அதெல்லாம் கிடையாது. அதனால் என்ன செய்வாங்கன்னா செப்பேடுகளில் தான் பாதுகாத்து வச்சாங்க. அடுத்து பொறுத்துக. மீகாமன் உங்களுக்கே தெரியும், கப்பலை செலுத்துபவர். மீகாமன் கப்பலை செலுத்துபவர். முகில் மேகம். முகில் மேகம். இடைப்பகாப்பதம் மண். இடைப்பகாப்பதம் மண். முதனிலை திரிந்த தொழிற்பெயர் சூடு. முதனிலை திரிந்த தொழிற்பெயர் சூடு. கரவா கரைந்துண்ணும். கரைந்துண்ணும்னால என்னது? காகம். மீகாமன் கப்பலை செலுத்துபவர். முகில் மேகம். இடைப்பகாப்பதம் மண். முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் சூடு. கரவா கரைந்துண்ணும் காகம்.
அடுத்து பகுதி ஒன்பதில் கலைச்சொல் அறிக. ஹார்பர்னா துறைமுகம். துறைமுகம் வல்லினராக தான் வரும். துறைமுகம். மாடர்ன் ஆர்ட், மாடர்னாலே என்னது? நவீனம் தான் சொல்லுவோம். ஆர்ட்னா கலை. ஸோ நவீன ஓவியம், மாடர்ன் ஆர்ட். பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுதுக. அமுதன் நேற்று வீட்டுக்கு வந்தான். இறந்த காலம், அதனால் என்ன சொல்லுவோம்? வந்தான். நேற்று வீட்டுக்கு வந்தான். ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்தினார். நடத்தினார்னா இறந்த காலம், இனிமேல் தான் நடத்த போகிறாங்க. அதனால் என்ன எழுதணும்? நடத்துவார். ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார். அடுத்து ஏழாம் வகுப்பு மாணவர்கள் யாரை சொல்கிறாங்க? நாம். நாம் ஏழாம் வகுப்பு மாணவர்கள். என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? யாரை கேட்போம்? யாரையாவது பார்த்து தான் நம்ம கேட்போம். அப்போ நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இடைச்சொல் சேர்த்து தொடர் உருவாக்குக. கடல் பார்த்தான். என்ன எழுதணும்? கடலை பார்த்தான். லை கடலை பார்த்தான். அறம் கூறினார். அறத்தை கூறினார். அறத்தை கூறினார். நன்றி.